தேசிய சேனல்கள் மற்றும் பிராந்திய சேனல்கள், செய்தித்தாள்கள், ஊடகங்கள், சோசியல் மீடியா ஆகியவற்றில் இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்க வேண்டும் என்று வலுவான வாதங்கள் நடக்கின்றன. படையில் முன்பு பணியாற்றிய பலர் தேசிய ஊடகங்களில் அமர்ந்து ஏன் போர் நடத்தக்கூடாது என்று கேட்கின்றனர். இவை அனைத்தும் கேட்கும் மக்கள் சோசியல் மீடியாவில் போர் வேண்டும் என்று பதிலளிக்கின்றனர். அதாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்தியாவுக்கு பாகிஸ்தானை விட உயர்ந்த திறன் உள்ளது. இந்தியாவால் பாகிஸ்தானை அழிக்கும் திறன் உண்டு. இவை அனைத்தும் உண்மை. ஆனால் ஒரு போர் என்று சொல்வது நீங்கள் நினைப்பது போன்ற சிறிய விஷயம் அல்ல. பாகிஸ்தான் ஒரு தொழில்முறை இராணுவம் கொண்ட நாடு. நமது திறன்களை விட அவர்களுக்கு குறைவு என்பது உண்மை. ஆனால் நாம் சிந்திக்க வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. ஏறத்தாழ கணக்குகளை பல ஊடகங்கள் மேற்கோள் காட்டினால் அவர்களிடம் ஒரு லட்சத்திற்கு அருகில் நீண்ட மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகள் உள்ளன. அவர்களுக்கு வெப்பனை அமைப்புகளும் உள்ளன. சாட்டலைட் மற்றும் வான உளவு மூலம் சீனா அவர்களுக்கு உதவுகிறது. அடுத்த நாளில் துருக்கியில் இருந்து தயாரிக்கப்படும் ட்ரோன்கள் அதிகம் பயன்படுத்தியது உக்ரைன் ஆகும். அதன் வெற்றி விகிதம் மிக அதிகம். அது ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஷிப்மெண்டுகள் நடக்கும். அதாவது அந்த பொருட்கள் காற்று வழியாகவோ அல்லது வேறு வழியாகவோ பாகிஸ்தானுக்கு அனுப்பப்படுகின்றன. நீங்கள் சொல்வது போல் இந்தியா தாக்கினால் பதிலடியும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கும் எத்தனை பேர் இந்தோ பாகிஸ்தான் எல்லையில் சென்று அங்கு வாழும் விவசாயிகள் மற்றும் மக்களுடன் பேசியவர்கள் என தெரியவில்லை. ஆனால் இது பற்றி எனக்கு தெளிவாக தெரியும். இந்தோ பாகிஸ்தான் எல்லையில் சில கிராமங்களில் ஒன்றரை லட்சம் பேர் வாழும் கிராமங்கள் உள்ளன. இந்தியா பாகிஸ்தான் எல்லை என்பது மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். சர்வதேச எல்லை என்பது ஏறத்தாழ எழுநூறு கிலோமீட்டர் ஆகும். அதன் செயல்பாட்டு எல்லை இரண்டாயிரம் கிலோமீட்டர் அருகில் வரும். அங்கிருந்து ஏவுகணை விடப்பட்டால் தில்லி நகரம் நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் வான் பாதுகாப்பு அமைப்பால் தடுக்க முடியுமா? இந்தியா பயன்படுத்தும் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு இஸ்ரேல் உதவியுள்ளதா என தெரியவில்லை. அவர்களின் பேட்டரி வான் பாதுகாப்பு அமைப்பு கிடைத்ததா என்பதும் தெரியவில்லை. ஆனால் இது பற்றிய விவாதங்கள் நடப்பது தெளிவாக உள்ளது. இத்தனை ஏவுகணைகள், ட்ரோன்கள், ராக்கெட்டுகள் வரும்போது இவை இந்தியாவிலும் தில்லி நகரத்திலும் விழலாம். பழைய சைடோன் போரை போல அம்பாலா காண்டோன்மெண்டில் ஒரு கத்தோலிக்கு தேவாலயம் மற்றும் புராட்டஸ்டன்ட் தேவாலயம் இருந்தது. அந்த தேவாலயத்தின் மீது பாகிஸ்தான் குண்டு வீசியது. காரணம், காண்டோன்மெண்ட் உள்ளே தலைமையகம் இருப்பதாக கூறி அங்கு நுழைந்து குண்டு வீசியது. அம்பாலா முதல் தில்லி வரை ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மட்டுமே. பாகிஸ்தானின் நீண்ட மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகள் நமது குடிமை மற்றும் இராணுவ இடங்களில் விழ வாய்ப்புள்ளது. போர் என்பது ஒரு பக்கமல்ல. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் நடக்கும்போது ஒரு பக்கமல்ல. இதற்கு பல தனித்துவங்கள் உள்ளன.
சீனாவின் சாட்டலைட் மற்றும் படங்கள் உதவியுடன் போர் நடந்தால் அனைத்தும் பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும். முதல் தாக்குதல் என்பது சைபர் தாக்குதல். நமது வங்கி, ரயில்வே, விமான சேவை போன்றவை முழுவதுமாக தடுக்கப்படும். உக்ரைன் ரஷ்யா போரின் போது நீங்கள் கண்டது நினைவில் கொள்ளுங்கள். இஸ்ரேல் ஈரானை தாக்கிய போது அவர்கள் பல மணி நேரம் தடை செய்தனர். முழு தடையாக மாறியது. அவர்கள் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் ரியாலிட்டி அதுதான். சீனா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவின் கணினி, மென்பொருள், இணையம் அனைத்தையும் தடுக்கும். இதை மீறும் திறன் இன்று இந்தியாவிடம் இல்லை. போர் போர் என்று சொல்லும் போது பதிலடி கிடைக்கும். அதேபோல் நமது திறன்களை பார்க்கலாம். இந்தியாவின் சமீபத்திய போர் விமானம் ராஃபேல். பாகிஸ்தானின் சமீபத்தியது ஜே பதினேழு. இது ஒளி எடை பல பணி விமானம். ராஃபேல் நாற்பத்தி ஐந்து தலைமுறை விமானங்களை விட மேலதிகமாக உள்ளது. ஆனால் ராஃபேல் போர் மண்டலத்தில் சோதனை செய்யப்படவில்லை. வருடத்திற்கு ஒரு முறை ராஜஸ்தான் பாலைவனத்தில் பயிற்சி நடக்கும். ட்ரையலில் வீசப்பட்ட குண்டுகள் வெடிக்கும். ஆனால் ராஃபேல் முழு போரில் பங்கேற்கவில்லை. நிலையான ரியாலிட்டியை எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜேஎப் செவன்டீன் போரில் சோதனை செய்யப்பட்ட விமானம். கடந்த ஈரான் இஸ்ரேல் மோதலில் ஜேஎப் டுவெண்ட்டி ஐந்து பயன்படுத்தப்பட்டது. அது சோதனை செய்யப்பட்டது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் எஸ் த்ரீ ஒன்று ரஷ்யா பயன்படுத்தப்படுகிறது. ஈரானில் நடந்தது போல் இரண்டரை மணி நேரத்தில் இஸ்ரேல் தாக்கிய போது ஈரானின் வான் பாதுகாப்பு ஒன்றும் செய்ய முடியவில்லை. போரின் ரியாலிட்டி கேலி அல்ல. இந்தியாவின் நகரங்களில் குண்டு வீசும் திறன் அல்லது ஏவுகணைகள் பாகிஸ்தானிடம் உள்ளது. பாகிஸ்தானிடம் ஏறத்தாழ நூற்றி எழுபது அணுக்கரு ஆயுதங்கள் உள்ளன. இவை பயன்படுத்தப்படாவிட்டாலும் இந்தியா தாக்கினால் பதிலடி வரும். இதை தடுக்க அமெரிக்காவின் திறன் இல்லை. இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஆதரவு உள்ளது. ஈரான் ஏவுகணை விடுத்த போது இடைப்பட்டில் வெடித்தது. இஸ்ரேலில் வாழ்பவர்களுக்கு பங்கர்கள் உள்ளனர். இந்தியாவில் பங்கர்கள் எங்கு உள்ளன? பழைய பிராந்தியங்களில் மட்டுமே. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிலை கடந்த பல ஆண்டுகளாக இல்லை. தில்லி, மும்பை, அகமதாபாத், ஜெய்ப்பூர், கொச்சி, பெங்களூர், சென்னை போன்ற நகரங்கள் இலக்குகளாக இருக்கும். பாகிஸ்தானின் ஏவுகணைகள் இவற்றை தாக்கும். சீனா இதை கடுமையாக கூறுகிறது. இந்தியாவின் போர் விமானங்களில் பெரும்பாலானவை பழைய மிக் விமானங்கள். இவை மாற்றியமைக்கப்பட்டாலும் பலன் இல்லை. காரகில் போரில் ஐநூற்று இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இந்தியா ஒரு நாளைக்கு பதினைந்து கோடி ரூபாய் செலவழித்தது. முழு போர் நடந்தால் ஒரு நாளைக்கு ஒரு பில்லியன் ரூபாய் செலவாகும். இரண்டு வாரத்தில் ஐநூறு பில்லியன் தாண்டும். போர் எளிதல்ல. சீனா பாகிஸ்தானை ஆதரிக்கும். இந்தியாவின் வளர்ச்சியை கவனிக்க வேண்டும். இன்று இந்தியா உலகின் நான்காவது சக்தி வாய்ந்த பொருளாதாரம்.
பாகிஸ்தானின் மொத்த பட்ஜெட் தமிழ்நாட்டை விட குறைவு. இந்தியாவின் நதிகளை தடுத்தால் வெள்ளம் வராது. மேற்கு இந்தியாவுக்கு நீர் விநியோகம் செய்ய முடியும். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே கால்வாய் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் மேம்படுத்தப்பட வேண்டும். ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தோல்வியுற்றன. ராஃபேல் போன்ற விமானங்கள் போரில் சோதனை செய்யப்படவில்லை.